ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம Kakashi Bundle தான் எடுக்க போகிறோம். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லக்கை ட்ரை பண்ணிட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 67% தான் லக்கு விழுந்துச்சு. கருணாகரன் ஏமாற்றிட்டாங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 75%க்கு மேலே லக்கு வந்துச்சுன்னா Kakashi Bundle கம்மி டைமண்டில் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் கருணாகரன் வச்சு செஞ்சுட்டான். 67% தான் லக்கு கொடுத்துருக்கான். பார்த்தீங்கன்னா Kakashi Bundle பார்க்க நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த பண்டில் தான் நம்ம எடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 600 டைமண்டுக்கு மேலே செலவாகும் தான் நினைக்கிறேன். வாங்க இப்போ நம்ம பண்டில் எடுத்துடலாம். முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். இந்த கட்டணா பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லாயிருக்கு. இந்த கட்டணம் எடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு 99 டைமண்டுக்கு ஏதாவது பை பண்ணாதான் நம்மளால் பார்த்தீங்கன்னா Kakashi Bundle unlock பண்ணி எடுக்க முடியும். இந்த ஃபுட்பால் அமௌண்ட்டு பார்க்க நல்லா தான் இருக்குது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா அதிக டைமண்டு கேட்குறானுங்க. 197 டைமண்டு கேட்குறானுங்க. இப்போ நம்ம இந்த கட்டணாவே எடுத்துடலாம். ஓகேவா நண்பர்களே? ஓகே, இந்த கட்டணாவை பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் எல்லாம் நல்லா தான் கொடுக்குறானுங்க. வாயில வேற பேர் நுழைய மாட்டேங்குது. ஓகே, இந்த கட்டணாவை நம்ம பார்த்தீங்கன்னா எக்யூப் பண்ணிக்கலாம். இப்போ வேறு என்ன பை பண்ணுறது? இந்த பேனர் பை பண்ணிடலாம் நண்பர்களே. ஓகே, இந்த பேனர் நம்ம பை பண்ணியாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம Kakashi Bundle by பண்ணிடலாம். ஓகே, 494 டைமண்ட் கேட்குறானுங்க. ஓகே, Kakashi Bundle by பண்ணியாச்சு. ஒரு வழியாக Kakashi Bundle பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாச்சு. இவ்வளோ தான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐடியில் பார்த்தீங்கன்னா ஈவோ கன் எடுக்க போகிறோம். ஓகேவா நண்பர்களே? ப்ரோ அப்போனா மான்ஸ்டர் ட்ரக் ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறது இல்லையா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பார்த்தீங்கன்னா வேஸ்ட் ஆஃப் டைமண்ட் தான். அதனால தான் நான் மான்ஸ்டர் ட்ரக் ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா எடுக்கலை. இப்போ ஸ்ட்ரைட்டாக லக்கி ராயலுக்குள்ளே போய் நம்ம பார்த்தீங்கன்னா ஈவோ கன் எடுத்துடலாம். நம்ம ஐடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவோ கன்று கூட இல்லை. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஈவோ கன்று விழுந்தாலும் ஓகே நண்பா, நம்ம எடுத்துகிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஈவோ MP40 மேலே தான் ஒரு கண்ணாக இருக்குது. விழுகுமான்னு பார்க்கலாம். விழுகாது, கன்ஃபார்ம் கருணா கொடுக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஈவோ ஸ்கேர் தான் கொடுப்பான். என்ன விழுகுது என்ன விழுகுது, சீக்கிரம் விழுந்தா நல்லாயிருக்கும். ஓகே, இந்த ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கல. ஆனால் இந்த 200 ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருவான். ஈவோ ஸ்கேர் தான் கொடுப்பான்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா நண்பர்களே? பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்குறான் என்ன கொடுக்குறான், சஸ்பென்ஸ் வைக்காதீங்கடா. சொன்ன மாதிரி ஈவோ ஸ்கேர் தான் கொடுத்துருக்கானுங்க. ஓகே, நம்ம ஒரு ஈவோ கன் பார்த்தீங்கன்னா நம்ம ஐடியில் எடுத்தாச்சு. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட வேலெட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த ஈவோ கன் டோக்கன்ஸ் பாக்ஸு எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்ததெல்லாம் க்ளைம் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே நம்மளுக்கு இதில் எது அது எதுன்னே தெரியலை. ஓகே, இது கிடையாது. இதில் தாங்க யூனிவர்சல் டோக்கன் இருக்குது, ஈவோ யூனிவர்சல் டோக்கன். ஓகே, அதை பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, இதை கொடுத்தாச்சு. ஓகே, சூஸ் கொடுத்தாச்சு. ஓகே, 27 கொடுத்துருக்கானுங்க. இப்போ இதை போய் வச்சு நம்மளால் அப்கிரேட் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். எப்படிடா போய் பார்க்குறது அது வேறு தெரியலை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஈவோ கன்லாம் எடுத்திருக்கேன், அதனால் ஒன்றுமே புரியலை. ஓகே, இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது, இதுவும் கிடையாது. எங்கடா அந்த ஸ்கேர் இருக்குது? டேய், ஸ்கேரை கண்ணில் காமிங்கடா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? அது இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கேர் இருக்குது. கோ டு அப்கிரேடுன்னு கொடுத்துடலாம். ஓகே, அப்கிரேட் பண்ணுறதுக்கு 37 டோக்கன் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஓகே, லெவல் 2 பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணியாச்சு. பார்க்க நல்லா தாங்க இருக்குது. ஓகே, நான் கூட நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். ஈவோ ஸ்கேரு பார்க்க நல்லா தாங்க இருக்குது. ஓகே, அப்கிரேட் பண்ணியாச்சு. வேறு என்ன, இதை போய் ஷோயின்ல போய் கொடுக்கணும். கொடுத்தா நல்லாயிருக்கும் தான் நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, இப்போ இப்போ அதர்ஸ்குள்ளே வந்து என்ன பண்ணுறது? இதில் பார்த்தீங்கன்னா எல்லா டோக்கன் பாக்ஸையும் ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, எதுவுமே அந்த யூஎஸ் கேர்க்குள்ள டோக்கன் கிடையாது தான் நினைக்கிறேன். இது எல்லாமே எனக்கு ஒன்றுமே புரியலை சத்தியமாக. ஓகேங்க, இப்போ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடலாம். இதெல்லாம் வச்சு என்ன பண்ண போகிறோம்? அதனால் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுறா மாப்பிள்ள. ஓகே, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வேணாங்க. அடுத்தது வெப்பனுக்குள்ளே போய் நம்ம பார்த்தீங்கன்னா ஈவோ கன்னை பார்த்தீங்கன்னா எக்யூப் பண்ணிடலாம். எக்யூப் பண்ணி ஷோயினில் போய் கொடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, எக்யூப்பை குட்றா மாப்பிள்ள, ஷோயினில் போய் குட்றா. ஓகே, நொறுக்குது. ஓகேங்க, பார்க்க நல்லா தான் இருக்குது. ஓகே காய்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys, take care.